ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா twenty eight inch blouse வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ண போகிறது இல்லை, மெஷர்மெண்ட் மட்டும் வச்சு தான் கட் பண்ணுறோம். twenty eight inch அளவு உள்ளவங்களுக்கு இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணலாம் ப்ளவுஸு. இந்த மாதிரி ப்ளவுஸ் ரிலேட்டட் வீடியோ பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து twenty eight inch அளவு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோல்டட் பீஸ் நம்ம சைடு வர்றது மாதிரியும் ஓப்பன் பீஸ் வந்து ஆப்போசிட் சைடு மாதிரியும் மடித்து போட்டுக்கோங்க. இதை இது வந்து நம்ம பேக் பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டூ இன்ச்சுக்கு ஒரு அளவு போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னா பேக் பீஸில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக. டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து மடித்து தைக்கிறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து நமக்கு ப்ளவுஸோட ஹைட்டு வந்து ஹைட் வந்து நமக்கு தேர்ட்டீன் இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு தேர்ட்டீன் இன்ச்சு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேர்ட்டீன் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட்டீன் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. நம்ம வந்து அதே அளவில் கட் பண்ணிட்டா நமக்கு ப்ளவுஸ் அளவு வந்து சின்னதாக வந்துடும். அதனால் தையலுக்கு நம்ம துணி மார்க் பண்ணணும். தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கழுத்துக்கான வீதி மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோட வீதி வந்து ரெண்டரை இன்ச்சு. இது வந்து ரெண்டே கால் இன்ச்சு வைக்கலாம். கால் இன்ச்சு வந்து நமக்கு தையலுக்கான துணி, அதோடு சேர்த்து வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டர். அப்புறம் வந்து தையலுக்காக துணி வேணுங்கிறதுக்காக அதில் வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி வந்து நமக்கு ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இன்ச்சு வரும். அடுத்து வந்து கழுத்தோட இறக்கம், நம்ம கழுத்தோட இறக்கம் எவ்வளோ வைக்கலாம்னா ஏழு இன்ச்சு வந்து கழுத்தோட இறக்கம் வந்து ஏழு இன்ச்சு வைக்கலாம். ஏழு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் வரைஞ்சி விட்டுக்கலாம்.
இதில் வந்து நம்ம வளைச்சி வரைகிறதுக்காக நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு யூஸ் பண் வரையும் போது நமக்கு வந்து அந்த வளைவு வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நமக்கு ப்ளவுஸோட மொத்த சுற்றளவு வந்து இருபத்தெட்டு இன்ச்சு. அதில் வந்து நமக்கு பாதி நம்ம பேக் பீஸ் மட்டும் கட் பண்ணுறதுனால நமக்கு பாதி வந்து ஃபோர்டீன் இன்ச் வருது. அந்த பதினாலு இன்ச்சு கூட நம்ம வந்து ஒரு இன்ச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணும்போது நமக்கு பதினஞ்சு இன்ச்சு வரும். அந்த பதினஞ்சு இன்ச்சில் பாதி எவ்வளோன்னா நமக்கு ஏழரை. அந்த பதினஞ்சு இன்ச்சில் நம்ம பாதி தான் எடுக்கணும். ஏன்னா ரெண்டு பீஸாக போட்டிருக்கிறதுனால பாதி தான் எடுக்கணும். நமக்கு அந்த பதினஞ்சில் பாதி வந்து ஏழரை இன்ச்சு. அதனால் நம்ம ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம தையலுக்காக வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லைன் வரைஞ்சி விட்டுக்கலாம். இனி வந்து நம்ம கைக்குழி மார்க் பண்ண போகிறோம். கைக்குழிக்கு வந்து நமக்கு பதிமூன்றரை இன்ச்சில் இருந்து ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். பதிமூன்றரை இன்ச்சில் இருந்து நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த கீழே பதிமூணு இன்ச்சு தான் நம்ம இருக்குது, ஏன் பதிமூன்றரை இன்ச்சுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதுங்க. கீழே வந்து நம்ம அந்த ரெண்டு இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சு கீழே தாத்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நம்ம எடுக்கும்போது பதிமூன்றரை இன்ச்சு நமக்கு வரும். அந்த கீழே மார்க் பண்ண அரை இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒன்பது இன்ச்சு ஆம் ஹோலுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இது வந்து நம்ம ரெடி அளவு, அது வந்து தையலுக்கான அளவு. அதே போல் இதில் வந்து நம்ம வரைஞ்சி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு வரைஞ்சி விட்டுக்கலாம் கைக்குழி. இதே போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து இந்த ரவுண்டை வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம் கர்வை. இது வந்து நமக்கு வந்து ரெடி ரெடி அளவு. இதில் வந்து நம்ம வந்து தையலுக்காக விட்டு தான் வெட்டணும். ஏன்னா நெக்குக்கு நம்ம தனியாக மார்க் பண்ணலை. நம்ம அதே அளவு ரெண்டரை இன்ச்சில் நம்ம வெட்டிட்டோம்னா நம்ம இன்னும் மடித்து உள்ளே தைக்கும்போது நமக்கு வந்து கழுத்து இன்னும் விரியும். அதுக்காக நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு உள்ளே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கட் பண்ணிக்கோங்க. க உள்ளே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது நமக்கு வந்து தையலுக்கான தையல் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு நம்ம பார்க்கும்போது நெக் வந்து கரெக்டான அளவில் இருக்கும்.
கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் இது வந்து நமக்கு ரெடி அளவு, அதுக்கு ரெடி அளவு வரைஞ்சிக்கலாம். இது வந்து ரெடி அளவு. அடுத்து இருக்கிறது வந்து நம்ம தையலுக்கான அளவு. அந்த சைடு நான் ஏன் ட்ரா பண்ணலன்னு நீங்கள் நினைக்காதுங்க. அதில் வந்து ஏற்கனவே நான் விட்டு தான் ம தையலுக்கான துணி விட்டு தான் மேலே மார்க் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் அந்த சைடு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணலை. இந்த மாதிரி வளைச்சி க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பேக் பீஸு ரெடி ஆகியாச்சு. இனி வந்து நம்ம அந்த மடித்து தைக்கிறதுல ஒரு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த கைக்குழி அளவில் ஒரு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காகனா நமக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக தெரியும், அதுக்காக தான் இதில் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு பேக் சைடு. இனி வந்து நம்ம கை கையை வந்து கை வெட்டிக்கலாம். கைக்கு வந்து நம்ம வந்து துணியை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஷேப் பார்த்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இனி வந்து நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக ம சிலவங்க வந்து ஹெம்மிங் பண்ணுவாங்க, சிலவங்க மடித்து தைப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கோங்க. ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லீவோட மொத்த ஹைட்டு நமக்கு அவங்களுக்கு ஹைட் எவ்வளவுன்னா ஃபைவ் இன்ச்சுக்கு அவங்களுக்கு இருக்குது. மொத்தோட ஹ மொத்த ஹைட்டு வந்து அவங்களுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு தையலுக்காக தையலுக்கான துணிக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது வந்து தையலுக்கான அளவு.
இனி வந்து ஸ்லீவோட மொத்த சுற்றளவு வந்து பத்து இன்ச்சு. அதில் நம்ம வந்து பாதி வந்து அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கலாம். சுற்றளவு எதுனா நம்ம கை கீழே வந்து பிடிப்போம்ல, அந்த அளவு வந்து பத்து இன்ச்சு மொத்தம். நம்ம அதில் பாதி எடுக்கும்போது நமக்கு வந்து அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கலாம். அந்த அஞ்சு இன்ச்சில் இருந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இனி மேலே இருந்து நம்ம ஒரு மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணோம்ல, அந்த மைனஸ் பண்ணுறது மூணு இன்ச்சு எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வளைச்சி நம்ம வரைகிறது வந்து தையலுக்கான துணியிலிருந்து தான் நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கணும். வரைஞ்சி விட்டுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து கரெக்டாக ஷேப்புக்கு கரெக்டாக இது பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் து கை துணியை இந்த மாதிரி ம விரித்து போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே வந்து இறக்கி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. வளைச்சி மார்க் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கட் பண்ண சைடு தெரியணுங்கிறதுக்காக அதில் வந்து ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இவ்வளோதான், கை பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆகியாச்சு. அடுத்து வந்து நமக்கு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணணும். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணதுக்காக மீதி இருக்க துணியை வந்து இப்படி விரித்து போட்டுக்கோங்க.
விரித்து போட்டுட்டு நம்ம பேக் பீஸ் இருக்குல்ல, அந்த பேக் பீஸை எடுத்து அதுக்கு மேலே கரெக்டாக நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து இதில் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ச கரெக்டாக எல்லா சைடும் வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கைக்குழியை வரைஞ்சி விட்டுக்கலாம். அதே அளவுக்கு வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு சைடும் அதே அளவுக்கு வரைஞ்சிக்கோங்க. அடுத்து வந்து கழுத்தையும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம வந்து சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு நமக்கு இருக்க அளவை விட எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக் பீஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஷோல்டர் அந்த பீஸையும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நமக்கு ஃப்ரண்ட் பீஸோட நெக்கு ஹைட்டு வந்து எவ்வளவுன்னா ஆறு இன்ச்சு நம்ம இறக்கம் வச்சுக்கலாம். இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். நம்ம பேக் பீஸுக்கு ஏழு இன்ச்சு வச்சோம். நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு வளைச்சி ஒரு கர்வ் போட்டுக்கோங்க. இனி வந்து நம்ம ஃப்ரண்டோட ஹைட்டு வந்து நமக்கு எவ்வளவுன்னா பதிமூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். பதிமூணு இன்ச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அதோட சென்டர் பாயிண்டில் வச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட்னா நம்ம ஷோல்டரிலோட சென்டர் பாயிண்ட் வச்சு அதில் ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. லைன் போட்டு விட்டுட்டு நமக்கு வளைச்சி வரையறதுக்காக அளவு வேணும். அந்த அளவுக்காக நம்ம வந்து இந்த சைடு இருந்து ஒரு டூ இன்ச்சுக்கு ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கலாம். கீழே இருந்து ஒரு டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த சைடும் அதுலேருந்து ஒரு டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டரோட சென்டரில் நமக்கு அந்த தேர்ட்டீன் இன்ச்சை வந்து சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த கீழே உள்ள டாட் பாயிண்ட் கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம டூ இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுலேருந்து இந்த மாதிரி வளைச்சி ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு பேக் பீஸை வச்சு வரைஞ்சோம். அதனால் வந்து நம்ம இதில் கைக்குழி வந்து லைட்டாக குளிச்சு வெட்டிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பேக் நெக்குக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டு நம்ம கட் பண்ணோம். இந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து நம்ம அப்படியே எக்ஸ்ட்ரா துணி விடண்டாம். ஏன்னா வந்து நம்ம பேக் நெக் வச்சு வரைஞ்சதுனால அதே அளவு தான் இதில் வரைஞ்சிருக்கோம். அதனால எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ணண்டாம், அதே அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ணண்டாம், அதே அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ள குளிச்சு வெட்டிக்கோங்க. இது நமக்கு இப்போ ஃப்ரண்ட் பீஸும் ரெடி ஆகியாச்சு. இவ்வளோதான் ஃப்ரண்ட் பீஸுக்கு. அடுத்து வந்து நம்ம பட்டி வந்து பட்டிக்கு கட் பண்ணணும். பட்டிக்கு வந்து நமக்கு ஃபோர் பீஸ் தேவைப்படும். உங்களுக்கு துணி இருந்துன்னா நீங்கள் நாலாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மட்டும் போட்டுக்கிட்டு மீதி உள்ளதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அதே கலர் மேட்ச் ஆகாத மாதிரி வேறு எக்ஸ்ட்ரா பீட்டு துணி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பட்டி வந்து உள்ளே மடித்து நம்ம தைக்கிறதுக்காக, கீழே வந்து தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த பட்டி வந்து கீழே ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கோங்க. நமக்கு பட்டியோட அளவு வந்து வீதி வந்து எவ்வளோ வேணும்னா நம்ம வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸை வச்சு நம்ம மா பார்க்கும்போது நமக்கு அதில் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவு போதும். இப்போ வந்து பட்டியோட ஹைட்டு வந்து நமக்கு எவ்வளோ வேணும்னா ஃப்ரண்ட் சைடு நமக்கு அந்த ஹூக்கு சைடு வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இடுப்பு சைடு ஜாயின் பண்ணுறதுல வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இது வந்து தையலுக்கான துணிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ண வேண்டாம். ஏன்னா தையலுக்கான அளவும் சேர்த்து தான் இதில் வந்து நான் அளவு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் தையலுக்கான அளவு எக்ஸ்ட்ரா கட் பண்ண வேண்டாம், அதே அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பட்டியும் ரெடி ஆகியாச்சு. இது வந்து என்ன ஜாயிண்ட் ஆகி இருக்கிறதுனால நான் அதில் சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் ரிலேட்டட் வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.